Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டவுட்டு நிறைய பேத்துக்கு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரீலேருந்து டிசைனுக்காக எப்படி கிளாத் கட் பண்ணுறது, எப்படி வந்து பார்க்கறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. அதை பற்றி எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாரியில் நமக்கு ப்ளவுஸ் எந்த சைடு வருது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா முந்திய ஒட்டியே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் தான் வந்து ப்ளவுஸ் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ இந்த சாரிக்கு டிசைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எங்கேருந்து கிளாத் கட் பண்ணலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதையும் வந்து நான் உங்களோட ஷேர் பண்றேன். இப்போ நான் ப்ளவுஸ் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த சாரீ இந்த ப்ளவுஸ் பிட்டுக்கு எந்த கலர் வந்து நம்ம கொடுத்தா நமக்கு நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரியில் நமக்கு வந்து உள் பக்கமாக இது வந்து முந்தி சைடு முந்தி சைடு நமக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ப்ளவுஸ் பிட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உள் பக்கமாகவே கொடுத்துருவாங்க. இப்போ சாரியோட உள் பக்கத்துல இருந்து நம்ம வந்து டிசைனுக்காக எடுத்துக்கலாம். ஏன்னா அதுதான் நமக்கு வந்து பளிச்சுன்னு தெரியும். இப்போ இந்த சைட் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு வேளை ப்ளவுஸும் வந்து இந்த சைட்லேயே விட்டுருந்தாங்க அப்படின்னா ப்ளவுஸு கட் பண்ணது போக இந்த இடத்துல நம்ம டிசைனுக்காக கட் பண்ணிக்கலாம். இப்போ டிசைனுக்காக கட் பண்ணும்போது இந்த சாரீ வந்து பத்துமா பத்தாதா, இதை நம்ம எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து ஒரு தடவை அளந்து பார்த்துக்கோங்க. சாரீ எப்படி அளக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரியுமா இல்லை தெரியலையா அப்படின்னு எனக்கு தெரியலை, நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம முந்தி பக்கத்துல இருந்து அளந்துக்கலாம், ஏன்னா நமக்கு அப்போதான் கரெக்டாக இருக்கும். சாரியில நான் முந்தியிலிருந்து வச்சு இது வந்து ஒரு மீட்டர், நூறு வரை நூறு வரையும் வந்தது அப்படின்னா நமக்கு ஒரு மீட்டர். இது அப்படியே கண்டினியூவா எத்தனை மீட்டர் வந்து சாரீ இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ரெண்டு மீட்டர், மூணு மீட்டர், அதுக்கப்புறம் நாலு, இப்போ அஞ்சு அஞ்சு மீட்டர் போக எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ கிளாத் வந்து இருக்குது. இப்போ நமக்கு அஞ்சு மீட்டர் அப்படின்னா அது வந்து லீனாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியாக போயிடும். கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா அஞ்சரை மீட்டர் அப்படி இருந்தால் சரியாக போயிடும். அஞ்சு மீட்டர் நாற்பது பாயிண்ட் வந்து நாற்பத்தொரு பாயிண்ட் வந்து இதில் இருக்குது. இப்போ நம்மளோட கஸ்டமர் வந்து எப்படி இருக்கிறாங்க, அவங்க லீனாக இருக்காங்களா இல்லை கொஞ்சம் பாடியாக இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம இதுலேருந்து கட் பண்ணால் அவங்களுக்கு வந்து தெரியுமா, பத்துமா பத்தாதா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் அது மாதிரி தான் பார்ப்பேன். இப்போ அவங்க ஷார்ட்டாக இருக்காங்களா லீனாக இருக்காங்களா அப்படின்னா நான் வந்து இந்த சாரீலேருந்து நான் வந்து அதிகமாகவும் கட் பண்ண மாட்டேன். ஒரு அஞ்சு டு ஆறு இன்ச் அப்படி அந்த அளவுக்கு டிசைன் வந்து எவ்வளோ நமக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னா ஒரு ஆறு ஏழு ஏழு இன்ச் வரையும் கட் பண்ணோம் அப்படின்னா இப்படி ஒரு லென்த்தி கிளாத்தாக கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இவ்வளோ தூரம் வந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வந்து கிளாத் கட் பண்ணலாம் ஏழு இன்ச் அப்படின்னா. இன்னொரு மெத்தடும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நமக்கு கொஞ்சம் அவங்க பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா இதுல இருந்து டிசைனுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து உள்ளார நம்ம இதுக்கு சேம் கலர் சில்க் காட்டனும் இப்போ நம்ம ப்ளவுஸ் டிசைன் பண்ணும்போது பிளைன் கலராகவும் கொடுக்கலாம், இல்லை வந்து சில்க் காட்டனில் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம் இந்த டிசைனுக்கு. இப்போ இந்த ப்ளவுஸில் இந்த மாதிரி கலரில் டிசைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா நம்ம இதுலேருந்து கிளாத் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சாரீ பத்தாமல் போயிடும். அப்படி பத்தாத பட்சத்தில் அவங்களோட விருப்பம்தான், அவங்களுக்கு லைனிங் வேணும் அப்படின்னா நம்ம லைனிங் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து மெய் சில்க் காட்டனில் கொஞ்சம் ஜாயின் போட்டு நமக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு மீட்டர் எடுத்தோம்னா ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே ரோலில் கட் பண்ணோம் அப்படின்னா இந்த சாரியோட லென்த்துக்கு நம்ம வந்து அப்படியே கட் ப இந்த லென்த் வந்து எவ்வளோ வருதோ, இல்லை ஒரு மீட்டரா ஒன்று இருபதா அந்த மாதிரி பார்த்துட்டு அந்த லென்த்துக்கு நம்ம வந்து கிளாத் வாங்கி அப்படியே அட்டாச் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்னே கால் மீட்டருக்கு மேலே, சாரி ஒன்று பதினாறு வந்து வருது. அப்போ நம்ம வந்து ஒரு ஒன்று இருபது எடுத்தோம் அப்படின்னா மேலே மடிச்சு தைச்சு கீழே மடிச்சு தைச்சு அப்படியே நம்ம உள்ளார ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு மூணு மெத்தடு இருக்குது. நீங்கள் ஒன்று டிசைனுக்காக இதில் கட் பண்ணிக்கிறனாலும் கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து உள்ளார அஞ்சு மீட்டர் இருந்தது நம்ம ஒரு எண்பது பாயிண்ட்டு எக்ஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அஞ்சு எண்பது ஆறு மீட்டர் பக்கமாக வந்து வந்துடும் கொஞ்சம் பாடியாக இருக்காங்க அப்படின்னா. அப்படி இல்லை எனக்கு இந்த சாரியில் இந்த அஞ்சரை மீட்டரே இருக்கட்டும் அப்படின்னா சாரி நம்ம வந்து இந்த ப்ளவுஸுக்கு செப்பரேட்டாக டிசைனுக்கு கிளாத் எடுக்கணும். அந்த மாதிரி கிளாத் வந்து எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கடைங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கடைங்கள்லாம் மெட்டீரியல்ஸ் மட்டும் விற்பாங்க.
ரோலில் நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மீட்டர் கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சில்க் காட்டன் அப்படின்னா நம்ம ஒரு மீட்டர் வாங்குறோம் அப்படின்னா அந்த ரோல்ல இருந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. இதே சாதா ஜாக்கெட் பிட்டு ஒன்று இருபது, ஒன்று முப்பது, த்ரீ ஃபோர்த்து கை வைக்கணும் அந்த மாதிரி இருக்கிறது, எல்போ ஸ்லீவுக்கு, ஃபுல் ஹேண்டுக்கு அந்த மாதிரி வேணுங்கிறதுக்கெல்லாம் ஒன்றரை மீட்ரு, ஒன்று ஒன்றே முக்கால் அந்த மாதிரி வேணுங்கிறதெல்லாம் வந்து நார்மல் ஜாக்கெட் பிட்லேருந்து லைனிங் ஜாக்கெட் பிட் வரையும் நமக்கு கட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கடைகளில் நம்ம இந்த மாதிரி கிளாத் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா இதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து டிசைன் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். ஸோ இல்லை உங்களுக்கு நெட் கிளாத்தில் வா வாங்குறீங்க அப்படின்னாலுமே வந்து அந்த மாதிரி பெரிய கடைகளில் வந்து மீட்டர் வந்து நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்து விற்கிறாங்க. நமக்கு அரை மீட்டர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதுவே சில்க் காட்டன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் வாங்குற கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து பாயிண்ட் பத்து ரூபாய்க்கு வந்து கொடுப்பாங்க. நமக்கு எத்தனை பாயிண்ட் வந்து வேணுமோ டிசைனுக்கு அந்த டிசைன் பார்த்துட்டு அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்டோ இல்லை அரை மீட்டரோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். வாங்கினா நம்ம அரை மீட்டர் வாங்கினா கூட நமக்கு ஐம்பது ரூபாய் ஆகிடும். ஏன்னா வந்து அவங்க பீஸ்லேருந்து தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. நமக்கு அந்த சில்க் காட்டன் வந்து பத்து பாயிண்ட் பத்து ரூபாய், பத்து பாயிண்ட் கூட நம்ம வேணும் அப்படின்னா கூட வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி தான் ப்ளவுஸுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு நான் வந்து கிளாத் வந்து எடுக்கிறேன். இதில் ரெண்டே மெத்தட் தான். ஒன்று, அவங்களுக்கு சாரீ பத்தும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு கொஞ்சம் லீனாக இருக்காங்க, ஷார்ட்டாக இருக்காங்க, இல்லை லீனாக இருந்தாலும் சரி ஷார்ட்டாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அஞ்சு மீட்ரு மேலே இருக்குது அப்படின்னா இது இதிலேருந்து நம்ம டிசைனுக்காக கட் பண்ணிக்கலாம். இல்லை அவங்க கொஞ்சம் பாடியாக இருக்காங்க, ஹைட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்று இதிலேருந்து எடுத்து கட் பண்ணி டிசைன் பண்ணிக்கோங்க. உள்ளார எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிடுங்க. அப்படி இல்லை அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா இதையே விட்டுட்டு நீங்கள் செப்பரேட்டாக வந்து டிசைனுக்கு கிளாத் எடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for watch friends.